விஜய்க்கு இளைஞர்கள் மத்தியில் உள்ள ஆதரவு ஓட்டாக மாறுமா என்பது தேர்தல் சமயத்தில்தான் தெரியும் என பசும்பொன் திரைப்படத்தில் நடித்த நடிகர் பஷீர் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு கூறினார். தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட பசும்பொன் திரைப்படத்தில் நடித்த நடிகர் பஷீர் மதுரையில் உள்ள தனியார் விடுதியில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பல சோதனைகளை தாண்டிதான் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்டுள்ளது. பசும்பொன் திரைப்படம் வெளியாகும் தேதி குறித்து விரைவில் அறிவிப்பு வரும். தேவரையாவின் சிந்தனைகளையும் செயல்களையும் உடல் மொழிகளையும் உள்வாங்கிக் கொண்டு படத்தில் நடித்துள்ளேன். நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் எங்கள் இஸ்லாமிய தாயின் தாய்ப்பால் கொடுத்து வளர்ந்த தேவரையாவின் வாழ்க்கை வரலாறு படத்தில் நான் நடித்தது மிகவும் பெருமையாக உள்ளது என கூறினார்.
வணக்கம். நான் தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜே.எம். பஷீர். நான் என்றைக்கெல்லாம் மதுரைக்கு வரணும் அன்றைக்கெல்லாம் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறத வழக்கமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மருது சேனை ஆதிநாராயணன் அவருடைய திருமணம், அந்த திருமணத்துக்காக வந்திருக்கேன். அது போக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அரசியல் வாழ்க்கை வரலாறு தேசிய தலைவர் என்ற திரைப்படம் பல சோதனைகளை தாண்டி இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிப்பு வரும், என்றைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அது சந்தோஷமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு உங்கள் எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து தேவருக்கு பல சோதனைகள் வந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லேயே பல சோதனைகள் வந்திருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நம்ம போயிட்டுருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்டத்தில், அதாவது மதுரை களத்தில் வந்து நிறைய விஷயங்கள், கான்ட்ரவர்சி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு. இந்த கான்ட்ரவர்சி விஷயங்கள்லாம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு மீண்டும் அமைதியான நிலைக்கு தமிழகம் திரும்பி கொண்டிருக்கிறது. வேறு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க ப்ளீஸ்.
இந்த தேசிய தலைவர் படத்தில் நடிச்சு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
ஆனால் நான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய வேடம் அணிஞ்ச உடனே எனக்கு வந்து எல்லாமே பிளைண்ட் ஆகிடுச்சுண்ணே. ஏன்னா நான் வந்து ஒரு 3 வருஷம் என்னை வந்து அதற்காக அர்ப்பணித்தேன். ஏன் அர்ப்பணித்தேன்னா, ஐயாவினுடைய கேரக்டர் இதுவரையிலும் யாருமே நடித்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நம்ம நடிக்கிறோன்றப்ப நானும் விரதம் இருந்து என்னோடய குடும்ப வாழ்க்கையெல்லாம் உதறிட்டு நான் வந்து ஐயாவுடைய வாழ்க்கையை பின்பற்றி நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே அண்ணன் நவமணி அண்ணன் சொல்லிக் கொடுத்த மாதிரி சில விஷயங்களை நான் எனக்குள்ளே உள்வாங்கி இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். பட் இதில் நடிக்கிறப்போ ஒரு சித்தராக அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்ற விஷயம் எனக்குள்ளே உள்ளுக்குள்ளே வரும். நான் மேக்கப் போட்டு கண்ணை மூடினா என் கண் முன்னாடி வந்து நின்று என் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த சித்தர் நேரடியாக எனக்கு தோன்றுவார். நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்தாலும், நான் ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும், இஸ்லாமிய தாய் பால் குடித்து வளர்ந்த ஐயா வந்து என் உள் ஓடுற ரத்தம் இஸ்லாமிய ரத்தம்னு சொல்லியிருக்காரு. அதனால் எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சது வந்து என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஸ்கீம் ஓப்பன் பண்ணாங்க, அதை பற்றி கருத்துக்கணும்.
இது
என்னென்னா ஓரணியில் தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு.
வீடு வீடாக போய்
அது வந்து புது விஷயம். அது ஓரணியில் தமிழ்நாடுனா தமிழ்நாடு எல்லாமே ஓரணியில் இருந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாடை வழி நடத்தணும்னு சொல்லி முதலமைச்சர் அவங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக எல்லாம் ஓரணியில் இருந்து தமிழகத்தை வந்து இந்தியாவில் மிகப்பெரிய நம்பர் 1 மாநிலமாக உருவாக்கணும்னு அவருடைய எண்ணம். அந்த எண்ணத்துக்கு என்னுடைய பாராட்டுகள். நிச்சயமாக அந்த எண்ணம் வெகு விரைவில் ஈடேறும்.
லாக்அப் டெத் அதிகமாக இருக்குது, இதுக்கு உங்கள் கருத்து என்ன சார்?
ஆனால் லாக்அப் டெத் எல்லா ஆட்சியிலும் இருந்துச்சுண்ணே. உங்களுக்கு தெரியாது, சாத்தான்குளம் லாக்அப் டெத் எவ்வளோ பெரிய லாக்அப் டெத்துன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு சில இடங்கள்ல அது மாதிரி நடக்குது. அதுக்கு முதலமைச்சர் வந்து கடுமையான தண்டனை எடுத்துகிட்டு இருக்காரு. எந்த முதலமைச்சர் இதெல்லாம் மன்னிப்பு கேட்டதா சரித்திரமே கிடையாது. முதலமைச்சர் வந்து அந்த பெற்றோர்களிடத்தில் ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சிடுங்க, இது மாதிரி தவறு நடந்துச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது மன்னிக்க தெரிந்தவன் வந்து மாமனிதன் சொல்லுவாங்க. தலைவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் எவ்வளோ பெரிய மாமனிதனாக இருக்காருன்றதை நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம.
இந்த 4 வருஷத்துல மட்டும் 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு. அதனால வந்து இது திராவிட திமுக வந்து இந்த மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லி விஜய் அறிக்கை விட்டுருக்காரு சார்.
ஆனால் அவங்க இன்னும் அரசியல் களத்துக்கே வரல. சும்மா எது வேணால் யார் வேணால் கான்ட்ரவர்சிக்காக பேசிடலாம், சும்மா மைக் கிடைச்சதுன்னு சொல்லி பேசிட்டு அவர் அடையாளப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டை வழி நடத்துறது மிகப்பெரிய சிரமமான சூழ்நிலையில் இன்றைக்கி ஒரு நாட்டை ஒருத்தர் வழி நடத்துகிறாங்கன்னா எவ்வளோ பெரிய சங்கடமான விஷயமா இருக்கும். இதையும் மீறி சில விஷயங்கள் வந்து நடக்கும்போது அதுக்கெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பேற்றுட்டு இதுவரையிலும் எந்த முதலமைச்சரும் மன்னிப்பு கேட்டதாக எனக்கு தெரிஞ்சு சரித்திரம் கிடையாது. முதல் முறையாக ஸ்டாலின் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து எந்த முதலமைச்சரும் கேட்காத ஒரு விஷயத்தை செய்யாத ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் செஞ்சதே கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் தவறு நடந்துச்சு, அந்த தவறை வந்து நேரடியாக தொலைபேசியில் அந்த அம்மா கிட்ட வந்து உங்கள் பையன் இறந்தது உங்களால் ஈடு செய்ய முடியாத விஷயம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்குறாருன்னா அந்த தாய் உள்ளத்தை நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். நிச்சயமாக எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.
2026 தேர்தல் பல கட்சிகள், புதுசாக உருவான கட்சிகள்லேருந்து பல கட்சிகளை சந்திக்கிறோம். இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க?
ஆனால் இது ஒரு சூப்பர் கேமாக இருக்கும்ண்ணே. 2026 எலெக்ஷன் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருடைய பார்வையும் விஜய் மேலே திரும்பி இருக்குது. ஏன்னா விஜய் வந்து எந்த பக்கம் போகிறாரோ அந்த பக்கம் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியிலும் பெரிய எழுச்சி இருக்குன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும்னு சொல்லி தெரியல. ஏன்னா இன்றைக்கி தேர்தல் சந்திக்கும் போது தான் எந்த அளவுக்கு அது ஓட்டாக மாறும்னு நம்மளால் யூகிக்க முடியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நகைச்சுவை தென்றல் வடிவேலு, வைகை புயல் வடிவேலுக்கு கூடாத கூட்டம் இல்லை. ஏன்னா அவர் வரும்போது அவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு. அது ஓட்டாக மாறுமா மாறாதான்னு தெரியாத விஷயம். அதே மாதிரி சிரஞ்சீவி சாருக்கெல்லாம் கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம் கூடிச்சு. அவர் வந்து அரசியல் காலத்தில் அவரால் ஜெயிக்க முடியல. விஜய்க்கு அது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இளைஞர்கள் எல்லாரும் புது ஓட்டர்ஸ் வராங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும்னு தெரியல. நிச்சயமாக வந்து மீண்டும் 2026 திமுக ஆட்சி வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக திமுக ஆட்சி தானே வரும்.
சினிமாவில் தேவர் வேடம் அணிவதற்கு உங்களுக்கு வந்து எப்போ எப்படி தோணுச்சு?
ஆனால் என்னுடைய நண்பன் வந்து சௌத்ரின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட் அவர் எனக்கு ஒரு நீண்ட நாள் நண்பர். அவர் வந்து தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர், பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர், என்னோட நீண்ட நாள் பயணிக்கக்கூடியவர். அவர் என்கிட்ட திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, நீங்கள் ஐயா மாதிரி இருக்கீங்க சார், ஒரு வேடம் போட்டு பார்த்தா நல்லா இருக்கும் சார்னு சொன்ன உடனே நாங்கள் மேக்கப் போட்டு பார்த்தோம். உடனே மேக்கப் போட்டு வெறும் பட்டையை மட்டும் தான் அடித்தேன். அடித்த உடனே ஐயாவுடைய தோற்றம் அப்படியே வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டோம். அதே மாதிரி தான் இருக்கீங்கன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அதை உள்வாங்கி சரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இதில் இறங்கினேன். என் நண்பன் சௌத்ரி தான் முதல் முறை என்ன தேவரா நடிக்க சொன்னது.
இப்போ தேவரையா படத்தில் நடிச்சீங்க, இதே போல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இப்படி பல வேறு ஏதாவது தலைவர்கள், நம்ம தேசிய தலைவர்கள் சம்பந்தமாக ஏதாவது நடிக்க சொன்னால் அதுக்கு அடுத்து போவீங்களா?
தேசிய தலைவர்.
கண்டிப்பாக போவேன். ஏன்னா பல தலைவர்களை நடிக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து 100 படங்கள் நடித்தா எவ்வளோ மரியாதை இருக்குமோ நடிகனுக்கு அந்த மரியாதை எனக்கு இந்த ஒரு படத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த மதுரை மண்ணில் நான் வந்து இறங்கினோடனே என்னை பார்க்கக்கூடிய அனைவரும் தேவர் தேவர்னு சொல்லிட்டு என் கூட ஃபோட்டோ எடுக்கிறது, ஒரு நடிகனுக்கு ஆட்டோகிராஃப் வாங்குவான், ஃபோட்டோ எடுப்பான், காலெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறப்ப எனக்கு மெய்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு மாபெரும் தலைவரை, ஒரு சித்தரை, ஒரு கடவுளை வந்து நம்ம பாத்திரமாக எடுத்து நடிக்கிறப்ப நம்மளுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இது போல் இந்த படம் முடிஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்களை வச்சு நடிக்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்குண்டான முயற்சி இன்னும் நான் தொடரலை, தொடருவேன். இந்த படம் நல்லா வெற்றிகரமாக முடிஞ்ச உடனே ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்க்கு அப்புறம் அதுக்குண்டான முயற்சி தொடரலாம்னு சொன்னேன்.
இந்த படம் வந்து முழுக்க முழுக்க தேவரையா வாழ்க்கை வரலாறு தானா, இல்லை வேறு எதுவும் கதைகளும் உள்ள வருதா?
கண்டிப்பாக இருக்காது சார். தேவரோடு நீங்கள் பயணிச்சிங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் எப்படி இருக்குமோ அந்த வாழ்க்கை வரலாறு தான் எடுத்திருக்கோம். இளையராஜா சார் அவருடைய உழைப்பை அதிகமாக கொட்டியிருக்காரு. தேவர் மகனுக்கு அப்புறம் இந்த படங்களோட பாட்டுக்கெல்லாம் அப்படி இருக்கும். எனக்கு கிளைமேக்ஸ் சாங்லாம் எல்லாரும் உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் அழுவாங்க அந்த பாட்டை பார்த்து. அது மாதிரி ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்துச்சுன்னா இளையராஜா சாருக்கு வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும். அது போக எனக்கும் எங்கள் இயக்குனருக்கும் மற்ற இதில் பயணித்த அனைவருக்கும் ஒரு பெரிய மைல்கல்லாக அமையும் சார்.
இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது?
படம் வந்து இன்னும் ஒரு 1 or 2 வீக்ஸில் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க சார். அது ஏன்னா சில சமயம் நிறைய வாட்டி சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. இது வந்து 4வது வருஷம் நான் கடந்துட்டுருக்கேன். ஏன்னா இப்போ தான் வேலைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் தான் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்குண்டான அறிவிப்பு, முறையான அறிவிப்பு கண்டிப்பாக வரும் சார். இன்னும் ஓரிரு நாட்களில் வரும்.
இயக்குனர்
இயக்குனர் வந்து அரவிந்த்ராஜ் சார், ஊமை விழிகள் உழவன் மகன்லாம் எடுத்த டைரக்டர் அரவிந்த்ராஜ் சார் தான். அவர் இந்த படத்துக்காக ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காரு.
மறிவிளக்குதுங்க.
இந்த படத்தில் உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
நிறைய விஷயம் எனக்கு மறக்க முடியாத சம்பவம். குறிப்பாக சொல்லணும்னா கிளைமேக்ஸ் காட்சி, ஐயாவுடைய அந்த மரணத்தில் வந்து ஐயாவை புதைச்சி மண்ணை மூடக்கூடிய ஒரு காட்சி இருக்கணும்னு பண்ணுறப்போ கிளைமேக்ஸில் எண்ணெயை கொண்டு போயிட்டு மண்ணெல்லாம் வச்சு மூடி ஐயா வந்து இறக்குறப்போ எப்படி இருந்திருப்பாருன்னா எவ்வளோ பெரிய தாடி வச்சுருப்பார், ஒரு கண்ணாடி போட்டிருப்பார். யாருக்கும் அந்த கெட்ட பார்த்துருக்க மாட்டாங்க. அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி எடுக்கிறப்போ என்னை புதைக்கிறப்போ ஐயாவுக்கு அப்போ மழை எப்போல்லாம் வந்துச்சோ அந்த காட்சிகள் எடுக்கிறப்போ எங்களுக்கு அப்போ மழை வந்துச்சு. நேச்சரே எங்களுக்கு வந்து அப்போ மழை வந்துச்சு. இயற்கை வந்து எங்களுக்கு அங்கேருந்து மழையை பெய்ய வச்சிச்சு. அந்த சீனில் நாங்களே மழையை ஃபிக்ஸ் பண்ணல, தானாகவே அது மழை வந்துச்சு.
அதுக்கப்புறம் அதை புதைச்ச இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையோடைய சித்தர் மகரிஷியுடைய இடத்துல தான் நாங்கள் பிளான் பண்ணோம். நாங்கள் ஆக்சுவலாக பசும்பொன்னில் தான் ஐயா புதைச்சாங்க. அங்கே எடுக்க முடியாத அந்த சூழ்நிலையில் நாங்கள் ஒரு லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த லொக்கேஷன் எதுனா திருவண்ணாமலை மகரிஷியுடைய சித்தருடைய இடத்துல தான் அடக்கம் பண்ணுற மாதிரி பண்ணோம். இது எல்லாமே வந்து ஒரு தெய்வ தரிசனமாக, அதாவது தெய்வீகம் அதிகமாக எங்கள் படத்துக்குள்ளே வந்துகிட்டே இருந்துச்சு. இதுலேருந்து சித்தராக அவர் வாழ்ந்துட்டுருக்காரு, இன்னும் எங்களோட தான் இருக்காருன்ட்டு நாங்கள் நினச்சிட்ருக்கோம் சார் அவரை.
ஆமா.
வேறு
வரி விலக்கு எதுவும் கேட்குறீங்க?
வரி விலக்கு தமிழக அரசு நிச்சயமாக கொடுப்பாங்க சார். ஏன்னா காமராஜருக்கு கொடுத்துருக்காங்க, கக்கன் கொடுத்துருக்காங்கிறப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு கொடுக்க மாட்டாங்களா சார்? இந்திய அரசாங்கமாக கொடுக்கும், தமிழக அரசாங்கமாக கொடுக்கும் சார். இந்த படம் நிச்சயமாக திரையை தொடும். இந்த மதுரை மண்ணை தொடும்போது 100 ரஜினி படத்துக்கு ஈக்குவலாக இந்த படம் இருக்கும் சார். மதுரை மண் மக்கள் வந்து ஐயாவை எப்படி வணங்குறாங்களோ அது மாதிரி இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்க சார். இது எல்லாத்துக்கும் இந்த புகழுக்கு எல்லாம் முக்கிய காரணம் என் நண்பன் சௌத்ரி அண்ணன், நவமணி அண்ணன், பறவை சதீஷ், இவங்கெல்லாம் எனக்கு இன்னும் உற்ற துணையாக இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த சமயத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
உங்க பேர் என்ன போஸ்டிங் சொல்லுங்க.
நான் JM Basheer, கழக சிறுபான்மை பிரிவு மாநில இணை செயலாளர்.